தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ். ஃபர்லான நோன்பின் நிய்யத்தை பொறுத்தவரை நிய்யத்தை வாயில் சொல்வது என்பது முஸ்தஹப். நாம் நோன்பு வைக்கிறேன் என்று மனதால் நினைத்தால் போதுமானது. அப்ப அதனால ஒருவர் இரவிலேயே நோன்பினுடைய நிய்யத்தை அவர் மனசுல நினைச்சிட்டார், வாய் திறந்தெல்லாம் சொல்லலை, அப்போ அவர் நினைச்சிட்டார், அப்போ நோன்பினுடைய சட்டம் அவருக்கு வந்துடுது. இன்னும் சொல்வதானால் ரமலானுடைய மாதத்தை பொறுத்தவரை எல்லோருடைய எண்ணமுமே எப்படி இருக்குன்னா, இரவில் உறங்கச் செல்பவர்கள் நாங்கள் சஹருக்கு எழுந்திருத்து நோன்பு வைக்க போறோன்ற எண்ணத்தில் தான் உறங்கச் செல்கிறோம். சில நேரத்தில் உறக்கத்தின் மிகுதியில் சஹருக்கு எழுந்திருக்காமல் போய்விடுகிறோம். அதனால நோன்பு இல்லைன்ற சட்டமே கிடையாது. நம்ம நிறைய பேர் என்ன நினைச்சிருக்கிறோம்டா, நோன்பின் நிய்யத்தின் வாசகத்தை நாவால் மொழிந்தால் மட்டுமே நோன்பு என்று நாம் கணக்கிட்டிருக்கிறோம். அப்படி அல்ல. நோன்பின் நிய்யத்தை மனதால் நினைத்தால் போதுமானது. அது இரவிலேயே நாம் என்ன செய்துக்கலாம், செய்து கொள்ளலாம். சுபஹுக்கு முன்பாக நோன்பின் நிய்யத்தை செய்தாக வேண்டும். அந்த நோன்பினுடைய நிய்யத்தை நாவால் மொழிவது என்பது முஸ்தஹப். அதே நேரத்தில் சஹருடைய விஷயத்தில் மிக கவனத்தோடு நாம இருந்தே ஆக வேண்டும். சஹருடைய முடிவு நேரம் சொல்லி நமக்கு அட்டையில கொடுக்கப்பட்டிருக்கு. அது பேணுதலான நேரம். அந்த நேரத்தில் ஒரு நிமிடம் கொஞ்சம் முன்பின் அவ்வளவுதான் அனுமதிக்கப்பட்டது. நிறைய இடங்கள்ல பாங்கு சொல்ல துவங்குவது சுபஹின் நேரம் வந்ததுக்கு அப்புறம் தான் சொல்றோம். பாங்கு சொல்லும் போது வரைக்கும் சாப்பிட்டுக்கலான்ற எண்ணமும் சில பேர் எப்படி நினைச்சிருக்காங்கன்னா, மோதினார் பாங்க முடிக்கிற வரைக்கும் சாப்பிடலான்ற கணக்கு வச்சிருக்காங்க. அது நோன்பையே வீணாக்கி போடுது. பாங்கு மோதினால் அல்லாஹ் அக்பர்னு ஆரம்பிக்கிறார். என்ன நினைக்கிறாங்க, வேக வேகமா சாப்பிட்றாங்க. எதுக்கு? மோதினார் லா இலாஹ இல்லல்லாஹ் முடிக்கிறதுக்குள்ள நான் சாப்பிட்டு முடிச்சிடுறேன். அது அவர் சாப்பிட்றதே முழுக்க வீணா போச்சு. அது நோன்பின் கணக்கிலேயே வராது. சஹருடைய நேரம் முடிஞ்சு போச்சு. இன்னும் சில பேர் என்ன செய்யறாங்க தெரியுமா? இப்ப இங்க பிலால் நகர் பக்கத்துல குமாரசாமி பட்டி இருக்கு. சுபுஹுடைய நேரத்துல நல்ல தெளிவா ரெண்டு பக்கம் உள்ள பாங்கும் கேட்கும், ரெண்டுக்கும் இடப்பட்ட இடத்துல வாழ்ந்தா குமாரசாமி பட்டியில பாங்கு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. பிலால் நகரை சேர்ந்தவர் இன்னும் எங்க மஹல்லால பாங்கு சொல்லலை, அதனால நான் சாப்பிட்றேன்னு சொல்றதெல்லாம் முறையல்ல. ஒவ்வொருத்தருடைய பள்ளியினுடைய கடிகாரத்தில் சில நொடி பொழுதுகளில் வித்தியாசம் இருக்கும். அதனால சஹரை பொறுத்தவரை எந்த நேரத்தில் முடிப்பது சீரானது, முஸ்தஹப்பானது என்று நமக்கு சொல்லித்தரப்படுகிறதோ அந்த நேரத்திற்குள் சஹரை முடித்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானா.
நிய்யத்துடைய கடைசி நேரம் இது. தூங்கி எந்திரிச்சு பன்னெண்டு மணிக்கு ஞாபகம் வருது.
ஜவால்.
நிய்யத்துடைய, அதாவது ஒருத்தர் நிய்யத்தே வைக்கல, ஆனா காலைல எந்திரிச்சு தண்ணி குடிச்சிட்டாருன்னா கணக்கு இல்லை. நிய்யத்தே வைக்கல, தூங்கிட்டே இருந்தார். ஒரு ஏதோ நைட்டு மாத்திரை போட்டிருந்தாரு, அதுக்காக ஹஸ்ரத் சுபுவுக்கு எழுந்திருக்கலன்னா பரவாயில்லையான்னா கேட்காதீங்க. சுபு தொழுகாத குற்றம் குற்றம் தான். என்ன செய்யறாரு, அவர் தூங்கிட்டே இருக்கிறாரு. எந்திரிக்கும் போதே பத்து பதினோரு மணி ஆயிருச்சு. ஆஹா, சஹருக்கும் எந்திரிக்கல, நிய்யத்தும் வைக்கல, அதனால இன்னைக்கு எனக்கு நோன்பு இல்லைன்னு போயிடாதீங்க. ஜவால் வரை, புகருடைய நேரத்துக்கு கொஞ்சம் முன்னாடி வரைக்கும் என்ன செய்தாகலாம், நாம் நிய்யத்தை வைக்கலாம். ஆனால் அதுவரை நோன்பை முறிக்கும் காரியங்கள் எதுவும் அவரிடத்தில் நடந்திருக்க கூடாது. எதுவும் சாப்பிடவோ குடிக்கவோ நோன்பின் முறித்தல் என்னென்ன இருக்கோ எதுவுமே நடந்திருக்க கூடாது. அப்படி இருந்தால் அவள் ஜவால் வரை தன்னுடைய நிய்யத்தை வைத்துக் கொள்ளலாம்.